Namaste, hi all. Geetha Balakrishnan's kitchen இந்த சேனல்ல நீங்க தொடர்ந்து பார்க்க போகிறது தஹி பிண்டி மசாலா. இந்த தஹி பிண்டி மசாலா அப்படிங்கிறது வந்து often made in North Indian, Gujarati, Rajasthani kitchens. ஏன்னாக்கா இந்த நார்த் இந்தியன், குஜராத்தி, ராஜஸ்தானி கிச்சன்ஸ்லாம் யோகர்ட் பேஸ்ட் கிரேவிங்கிறது ரொம்ப ரொம்ப காமனான ஒன்று. ரொம்ப லைட்டாக இருக்கும், கம்ஃபர்டிங்காக இருக்கும். இந்த தஹி பிண்டி மசாலா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா it will pair well with roti, paratha, ghee rice, even plain steam ரைஸோட கூட இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். யூஸ்வலாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிண்டி அல்லது லேடிஸ் ஃபிங்கர் அல்லது வெண்டைக்காய்க்கு வந்து ஒரு ஸ்லைமி டெக்ஸ்டர் இருக்கும். ஆனால் நம்ம வந்து இந்த தஹி ஆட் பண்ணி செய்யச்சே, தயிர் ஆட் பண்ணி செய்யச்சே, இந்த அசிடிக் நேச்சர் ஆஃப் the dahi வந்து அப்படியே அந்த குழக்குழப்பை ரெடியூஸ் பண்ணிடும். It reduce the mucilage and it will turn it into a non sticky ஒரு ரிச் டேஸ்ட் கொடுத்து அது வந்து ஒரு நான் ஸ்டிக்கி டெக்ஸ்டரோட கன்வெர்ட் பண்ணிடும். ஸோ இந்த டிஷ் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா க்ரீமியாக இருக்கும், டேங்கியாக இருக்கும். அதாவது ஒரு beautiful contrast to crispy sauteed bhindi in a silky yogurt gravy அப்படின்னு சொல்லலாம். அண்ட் வந்து இது நாங்கள் செஞ்சு சாப்பிட்றச்சு it was a delightful mouth feel in every bite அப்படிங்கிறது we felt. Yoghurt R தஹிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நேச்சுரல் டெண்டரைசர் தயிருங்கிறது. அது வந்து இந்த டிஷ்ஷை வந்து டேங்கியாக பண்ணுறதோட இல்லை, ரிச்சராக பண்ணுறதோட இல்லை, டேஸ்டியாக பண்ணுறதோட இல்லை, easy to digest and light on the டம்மியாகவும் இந்த டிஷ்ஷை பண்ணிட்டு. So it was a very nice dish. So அந்த டிஷ்ஷை தான் நீங்கள் தொடர்ந்து எங்கள் சேனலில் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு எங்களோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா நீங்கள் எங்களோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you all.
எங்கள் வீட்டில் நாங்கள் ரெகுலராக தயாரிக்கிறதான தஹி பிண்டி மசாலா. முதல்ல வெண்டைக்காயை எடுத்து நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு இந்த மாதிரி கத்தியை க்ராஸாக வச்சு கட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஷேப்பில், உங்களுக்கு வீடியோவில் தெரியற மாதிரியான ஷேப்பில். அது வந்து ஒரு ஆத்தென்டிக் தாபா லுக்கை நம்ம டிஷ்க்கு கொடுக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒரு ட்ரைப்ளை பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 to 3 table spoons அளவு சேர்க்கலாம். அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதான பிண்டியை சேர்க்க போகிறோம். ஸோ எண்ணெய் வந்து கொஞ்சம் ஹாட்டான உடனே நம்ம சேர்க்கலாம். எண்ணெய் வந்து இப்போது நல்லா ஹாட் ஆகிட்டு இப்போ வந்து நம்ம இதை வெண்டைக்காயை இதில் நல்லா சாட்டே பண்ண போகிறோம்.
அதுக்கு முன்னாடி வெண்டைக்காய்க்கு நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் சேர்க்கலாம். மஞ்சத்தூள், தனியாத்தூள், ஆம்சூர் பவுடர் அப்படின்னு சொல்லக்கூடியதான காய்ந்த மாங்காய் தூள், இது ஒரு இம்பார்ட்டண்ட் இன்க்ரீடியன்ட் இதுக்கு. உப்பு, ஒரு டேஷ் ஆஃப் பெருங்காயம் எல்லாம் சேர்த்து நம்ம வெண்டைக்காயை அப்படியே மிதமான சூட்லேயே அப்பப்போ கலரி விட்டு நல்லா அது வதங்குற வரைக்கும் அதை வதக்கலாம். அது வதங்கிட்டே இருக்கச்சு ஒரு பாத்திரத்தில் தயிர் போட்டு அந்த தயிரில் சீரகம், மஞ்சள் தூள், தனியாத்தூள், காய்ந்த மாங்காய் தூள், ஆம்சூர் பவுடர், சிவப்பு மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். நம்ம வதக்கி வச்சிருக்கிறதான அந்த வெங்காயத்தை இந்த தயிரில் போட்டு நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். கொஞ்ச நேரம் ஊற வைக்க போகிறோம். ஸோ நம்மளோட வெண்டைக்காய் வதங்கிட்டே இருக்குது. மீன்வைல் இன்னொரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் போட்டு அதோட கொஞ்சம் பட்டரும் சேர்த்து சேர்க்கலாம். அதில் இஞ்சியும் பூண்டும் அரைத்ததான விழுது, சான்ஃப் அல்லது பெருஞ்சீரகம், கசகசா, கசூரி மேத்தி அப்படின்னு சொல்லக்கூடியதான காய்ந்த வெந்தயக்கீரை இலைகள். இது ஆஸ் ஆல்வேஸ் ரூல். 2 உள்ளங்கைக்கு நடுப்புற நல்லா பொடிச்சிட்டு போடலாம். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு. ரொம்ப ஓவர் பவர் பண்ணக்கூடாது, அதனால் கொஞ்சமாக மசாலாஸ் யூஸ் பண்ணலாம். இது எல்லாத்தையும் எண்ணெயில் அப்படியே நல்லா பிரட்டிக்கலாம். பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கிறதான வெங்காயம். நான் வந்து வெங்காயத்தை மைக்ரோவேவ் அவனில் ஒரு 3 மினிட்ஸ் போல் வச்சு எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு வந்து ஜாஸ்தி வதக்க வேண்டிய தேவையில்லை. நீங்கள் வெங்காயத்தை அப்படியே பச்சையாக போட்டிங்கனாக்கா அது நல்லா வதங்கின உடனே இந்த மாதிரி துண்டுகளாக அரிஞ்சு வச்சுருக்கிற தக்காளியை சேருங்க. நான் மைக்ரோவேவ் அவனில் வெங்காயத்தை வச்சு எடுத்ததுனால அது லேசாக வதங்கின உடனேயே நான் வந்து தக்காளியை சேர்த்துட்டேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வந்தாச்சு. பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பை மாத்திரம் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். மற்றது எல்லாத்தையும் ஒரு மிக்சி கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை அப்படியே நல்ல ஒரு விழுதாக அரைச்சிட போகிறேன்.
பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலையை சேர்த்து அரைச்சோன்னாக்கா ரொம்ப அந்த மசாலா ஓவர் பவர் பண்ணிவிடும் நம்மளோட அந்த பிண்டி டேஸ்ட்டை. அதனால் அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மீன்வைல் நம்ம பிண்டி வந்து நல்லா கலர் மாறி அப்படியே எண்ணெயெல்லாம் அப்சார்ப் பண்ணி நல்லா வதங்கியாச்சு. இந்த தயிரில் நம்ம ஸ்பைசஸ் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதோட இந்த வதக்கி வச்சுருக்கிறதான வெண்டைக்காயை சேர்த்து நல்லா அதை தயிரில் போட்டு அப்படியே கலந்து விடலாம். கலந்து விட்டு அதை அப்படியே அந்த பாத்திரத்தை மூடி வச்சு இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் நம்ம அப்படியே மேரினேட் பண்ண விட்டுடலாம். ஸோ இது மேரினேட் ஆகிட்டே இருக்கட்டும். மீன்வைல் நம்ம அரைச்சதான விழுது தயார். ஒரு வாணலியில் நெய் போட்டு அதில் இந்த அரைச்சி வச்சுருக்கிறதான விழுதை சேர்க்கலாம். அதை ஒரு வாட்டி அப்படியே நெய்யில் கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கிறதான அந்த பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு அதை இந்த ஸ்டேஜில் சேர்க்கலாம்.
இதை வந்து போட்டு அரைச்சிட்டோன்னாக்கா நம்ம பிண்டி வாசனை நம்மளுக்கு வந்து நல்லா கிடைக்காது. ஸோ இது அப்படியே நல்லா வதங்கி வரணும். கிரேவிக்கு மாத்திரம் தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். நல்லா அப்படியே இது டபுள் ஃப்ரைங் ஆகுது. ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் அரைச்சி அதுக்கப்புறம் இது திருப்பி ஃப்ரை பண்ணியிருக்கோம். ஸோ அது நல்லா ஃப்ரை ஆன உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் தயிரில் மேரினேட் ஆன அந்த வெண்டைக்காய் அதையும் சேர்க்கலாம். அந்த மேரினேட் பண்ண பாத்திரத்திலேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த தஹி பிண்டி மசாலாவோட கன்சிஸ்டன்சியை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு கொஞ்சம் அடுப்பு ஹீட்டை கூட்டிட்டு இதை நல்லா ஒரு கொதி விட்டு சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பொடியாக அரிஞ்ச கொத்தமல்லி தழைகளை தூவி கார்னிஷ் பண்ணி சர்வ் பண்ணோன்னாக்கா அருமையான தஹி பிண்டி மசாலா ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்லேயே healthy ஆக வீட்டில் தயார்.
நீங்கள் பார்த்ததானே எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். எங்களோட சேனல் Geetha Balakrishnan's Kitchen அப்படிங்கிறது. ஸோ இதில் நீங்கள் வந்து விதவிதமான பிளேலிஸ்ட்டும் போட்டிருக்கோம், விதவிதமான வீடியோஸும் போட்டிருக்கோம், சப்பாத்தி சைட் டிஷ்ஷஸ் வீடியோஸாக போட்டிருக்கோம், விதவிதமான சப்பாத்திஸ் வெரைட்டிஸ் அது போட்டிருக்கோம், வெரைட்டி ரைஸ் போட்டிருக்கோம், நிறைய விதமான ஸ்வீட்ஸ் போட்டிருக்கோம், பாகு பதம், சர்க்கரை பாகு பதம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதுலேருந்து நிறையா விதவிதமான ஸ்வீட்ஸ் போட்டிருக்கோம், டே டு டே recipes போட்டிருக்கோம், டிஃபன் வெரைட்டிஸ் போட்டிருக்கோம், ஃபெஸ்டிவல் ஸ்பெஷல்ஸ் போட்டிருக்கோம் அண்ட் நிறைய விதமான மைக்ரோவேவ் அவன் ரெசிபீஸும் போட்டிருக்கோம். ஸோ Geetha Balakrishnan's Kitchen அப்படிங்கிறதான எங்களோட யூடியூப் சேனலில் நீங்கள் போய் கம்ப்ளீட் டிப்ஸோட இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா அந்த வீடியோஸ் எல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். And thank you all.